அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி அமாவாசையில் நாம் இது போன்ற வழிபாடுகள்லாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனையில் இருந்து செய்வினை கோளாறு இருந்தால் கூட நீங்கி போகும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். அதிலும் பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இது போன்ற ஒரு அதிசயமான அமாவாசை நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த 2024ஆம் ஆண்டுக்கான ஆடி அமாவாசை தினத்தை நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அமாவாசை தினத்தில் காகங்களுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக பித்ருக்களுடைய ஆசி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாளில் மறைந்த நம்ம முன்னோர்கள் காகம் வடிவில் நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு வழிபாட்டில் கலந்து கொள்வாங்க அப்படின்னும் ஆசையை கொடுப்பாங்க என்பதும் மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. ஆடி அமாவாசை நாளில் நீர்நிலைகளில் நீராடி நாம் கோவில்களில் வழிபாடு, சிறப்பு பூஜைகள் இவையெல்லாம் செய்து ஏழைகள், இல்லாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு அன்னதானம், வஸ்திரம் இவையெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா பாவங்கள், கர்ம வினைகள், தீவினைகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த நாளில் நாம் எது போன்ற வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், அப்படி இந்த அமாவாசை நாளில் என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, ஏன் இது இவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. குறிப்பிட்டு இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வீங்க, உங்களுடைய குலதெய்வம் என்ன அல்லது உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, இதையெல்லாம் என்னால் தாண்டி வரவே முடியல, அதாவது நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு அடிக்கடி நோய் பிரச்சனை இருக்குது, நோயிலிருந்து மீண்டு வர முடியல, அதே போல் எங்கள் வீட்டில் ரொம்ப சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இதுலேருந்து என்னால் எப்படி மீண்டு வரணும் அப்படின்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் கிடைக்க தீர்வு சொல்கிறாங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொல்லி கொண்டிருக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். நாம் இப்போது ஆடி அமாவாசையை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த ஆடி அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது இந்த திதி ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி மாலை 5 மணிக்கு தொடங்கி மறுநாள் 4ஆம் தேதியான மாலை 5:32 மணி வரையிலும் இருக்குது. ஆகஸ்ட் 4ஆம் தேதி முழுவதும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை இருக்கக்கூடிய காலத்தை தட்சணாயனம் அப்படின்னு சொல்றது உண்டுங்க. சூரியன் தெற்கு நோக்கி நகர தொடங்கும் காலம் தட்சணாயனம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது ஆடி மாதத்தில் தொடங்குது. இது தேவர்களுக்கு தட்சிணாயனம் இரவு பொழுது அப்படின்றோம். எனவே இந்த காலகட்டத்தில் நம்ம பாதுகாக்கவும் நமக்கு அனைத்து நன்மைகளும் தந்து ஆசிர்வதிக்கவும் நம்மளுடைய முன்னோர்கள் ஆடி மாதம் முதல் தேதி அன்னைக்கு பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வர தொடங்குவாங்க என்பதும் ஒரு ஐதீகமாக இருந்து வருது. சரி, நாம் இந்த நாளில் தர்ப்பணம் கொடுக்கறது ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னு எதுக்காகன்னு தெரியாமையே தர்ப்பணம் கொடுப்போம். ஆனால் இந்த தர்ப்பணம் கொடுக்கறது என்ன காரணத்துக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருட புராணத்தில் சூரிய மண்டலத்தில் இருந்து இந்த பித்ருலோகம் பல லட்சம் மைல்கள் தொலைவில் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பித்ருலோகத்தில் இருந்து புறப்படக்கூடிய அவர்களை வரவேற்கும் விதமாக ஆடி மாத அமாவாசை தினத்தில் அவர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்க வேண்டும். பித்ரு தோஷம், பித்ரு தர்ப்பணம் 3 தலைமுறையினருக்காக செய்யப்படக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு 1, 5, 7, 9 ஆகிய இடங்களில் ராகு அல்லது கேது இருந்தால் அந்த ஜாதகம் பித்ருதோஷமுடைய ஜாதகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாதகத்தில் சூரியனோ அல்லது சந்திரனோ ராகு அல்லது கேதுவுடன் சேர்ந்திருப்பது பித்ருதோஷத்தை குறிக்கும். லக்னத்துக்கு 9ஆம் இடத்து அதிபதியும் 5ஆம் இடத்து அதிபதியும் சேர்ந்தது லக்னம். 5ஆம் இடம் 9ஆம் இடம் ஆகிய இடங்களில் ஒன்றில் இருந்தாலும் பித்ருதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னா அவருடைய குடும்பத்தில் அடுக்கடுக்காக சோதனைகள் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். துன்பம் விலகாமல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதற்கு உரிய பரிகாரம் செய்கிறது ரொம்பவே அவசியங்க. அதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்கும். தர்ப்பணம் செய்வது பற்றி மகாபாரதத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கு. பித்ரு தர்ப்பணம் அப்படிங்கிறதுக்கு பித்ருக்களை திருப்தி செய்வது அப்படின்னு சொல்கிறாங்க. அமாவாசை நாளில் எள்ளும் தண்ணீரும் கொடுப்பதன் மூலமாக மறைந்த முன்னோர்களை திருப்திப்படுத்த முடியும். 3 தலைமுறை தர்ப்பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு காலை ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்க மதிய நேரம் ரொம்பவே சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், தந்தை வழி மற்றும் தாய் வழி 3 தலைமுறையினுடைய பெயர்களை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கறது அவசியம். இந்த அமாவாசை நாளில் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகத்துக்கு உணவு. அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பிறகே உணவு அருந்தக்கூடிய பழக்கம் நடைமுறையில் இருக்குது. சனீஸ்வர பகவானுடைய வாகனமான காகம் யமலோகத்தினுடைய வாசல்ல இருப்பதாகவும் அது யமனுடைய தூதுவன் அப்படின்னு சொல்கிறாங்க. காகத்துக்கு சாதம் வைத்தா யமலோகத்தில் வாழக்கூடிய நம்ம முன்னோர்கள் மகிழ்ச்சியுடன் நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னும். எனவே தான் அமாவாசை நாளில் நம்ம காகங்களுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க என்றும் சொல்லப்படுது. சரி, தீராத கடனும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது நீங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் படைக்கக்கூடிய உணவை அந்த காகம் எடுக்காவிட்டா முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருக்கிறதா கருதுவதா மக்களுடைய நம்பிக்கை இன்னைக்கும் இருந்து வருது. முன்னோர்களுடைய படத்தின் முன்பாக சென்று மானசீகமாக பேசி தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு மீண்டும் சாதம் படைக்கலாம். காகத்துக்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்ருக்களுடைய ஆசி கிடைக்கிறது அப்படிங்கிறது தாங்க எல்லோருடைய மனதிலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நிம்மதி. அது மட்டும் இல்லாது செய்வினை கோளாறுகள் இருந்தால் கூட அது நம்மளுடைய வீட்டு பக்கமே எட்டி பார்க்காது, தீராத கடனும் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் எப்படிப்பட்ட நமக்கு தோஷங்கள் இருந்தால் கூட நீங்கக்கூடியதா இந்த மாத அமாவாசை அமையுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசையில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதன் மூலமாக முந்தைய 41 தலைமுறையினரையும் இந்த பலன் போய் சென்றடைகிறது என்பது தான் ஐதீகம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்மளுடைய முன்னோர்களுக்காக மோட்சம் கிடைக்கவும் நமக்கும் நம்மளுடைய சந்ததிக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கும் என்பதும் சொல்லப்படுதுங்க இந்த வழி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஞாயிற்றுக்கிழமை நம்ம மேற்கொள்வதால் தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகமான இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். இதனால இது ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது அவசியம். செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும். அதில் ஆடி அமாவாசை அன்னைக்கு வாசலில் கோலம் போடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்னைக்கு காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையல் அறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலை 5 முதல் 6 மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் குளித்துடணும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன் ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும், மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. வெளியாட்களை வீட்டுக்கு அழைத்து உணவளிக்க கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் 12 மணிக்கு பிறகுதான் உணவளிக்கணும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, 2 இலைகள் போட்டு தான் படையல் இட வேண்டும். பித்ருக்கள் போட்டோக்களை அங்கொன்றும் இங்கொன்றும் நாம் வைக்கக்கூடாது, ஒரே இடத்துல வைத்தே படையல் போடணும். காகத்துக்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையல் இட வேண்டும். அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்னைக்கு நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. நெற்றியில குங்குமம் திருநீறு இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காம சமையல் அறைக்கு போகக்கூடாது. ஆடி அமாவாசை படையல் என்பது நம்மளுடைய முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்காக செய்யக்கூடியது என்பதால நாம் இது கவனமாக செய்யறது நல்லது. புடவை போன்ற பாரம்பரிய உடைகளை அணிந்து கொண்டு சமைப்பதும் விளக்கேற்றுவதும் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி அமாவாசையில் நம்ம மேற்கொள்ளும் போது 5 பேருக்கு 5 விதமான பொருட்களை தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 1 கிலோ அரிசி ஒருவருக்கு அல்லது நம்மளால் முடிந்த உணவுப் பொருட்களை கூட வாங்கி கொடுக்கலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஆடி அமாவாசையில் என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.